ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏன் நான் கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியலன்னா, என் ஃபோனை என் பொண்ணு தூக்கி போட்டு உடச்சிட்டா. அதனால் வந்து என்னோடய புது ஃபோன்லாம் வாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த ஃபோனை சரி பண்ணி கொண்டு வரதுக்கு எனக்கு இவ்வளோ நாள் ஆகிடுச்சு. இருந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த கேப்பில் நான் நிறைய கண்டென்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இனிமேல் டெய்லியும் வீடியோ வரும். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை, இந்த நாலுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, இதை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தன்வினைனா என்ன அப்படின்னா, எழுவாய் ஒரு செயலை தானே செய்தால் அது தன்வினை. சரிங்களா? எழுவாயின்றதுனா அந்த செயலை செய்யக்கூடிய அந்த நபரை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், எழுவாய்ன்னு சொல்லுவோம். அந்த நபரால் செய்யக்கூடிய அந்த செயலை வந்து பயனிலைன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இந்த எழுவாய் ஒரு செயலை தானே செய்தால் அது தன்வினை, முதல் ஸ்டேட்மெண்ட்டு. அடுத்து ரெண்டாவது பாருங்க, ஒரு வாக்கியத்தில் செயப்படு பொருள் இல்லை என்றால் அது தன்வினையாகும். ஏதோ ஒரு வாக்கியம் கொடுத்துருக்குறாங்க, அதில் செயப்படு பொருள்னு ஒன்று இல்லை அப்படின்னா அது தன்வினை. செயப்படு பொருள்னு ஒன்று இருந்தது அப்படின்னா அது செய்வினை. அப்போது தன்வினையில் எது இருக்காது? செயப்படு பொருள் பெரும்பாலும் தன்வினையில் இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும், பெரும்பாலும் தான். சரிங்களா? அடுத்தது, எழுவாய் செய்யும் செயலின் பயன் எழுவாய்க்கே கிடைக்கும். சரிங்களா? இப்போது நான் தான் வந்து எழுவாய்னு வச்சிங்களேன், நான் ஒரு செயலை செய்கிறேன் அப்படின்னா அதோடைய பயன் எனக்கே கிடைக்கணும். இந்த மூணு விஷயத்தை பொறுத்து தான் அது தன்வினையா இல்லை பிறவினையா இல்லை செய்வினையா இல்லை செயப்பாட்டு வினையா நம்ம டிசைட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ தன்வினைனா என்ன இருக்கணும்? எழுவாய் ஒரு செயலை தானே செய்யணும், ஒன்று. ரெண்டாவது, அந்த வாக்கியத்தில் பெரும்பாலும் செயப்படு பொருளே இருக்காது. மூணாவது, எழுவாய் செய்யக்கூடிய அந்த செயலின் மூலமாக அந்த பயன் எழுவாய்க்கே கிடைக்கணும். சரிங்களா? இப்படி மூணு கண்டிஷன் அப்ளை ஆகுது அப்படின்னா அது தன்வினை. அப்போ பிறவினைனா என்ன? எழுவாய் ஒரு செயலை பிறருக்காக செய்தால் அது பிறவினை. அதே சமயம் எழுவாய் ஒரு செயலை பிறரை வைத்து செய்தாலும் அது பிறவினை தான். பிறருக்காக செய்தாலும் அது பிறவினை தான், பிறரை வைத்து செய்தாலும் அது பிறவினை தான். அடுத்தது மூணாவது பாயிண்ட், அந்த எழுவாய் செய்யக்கூடிய செயலால் அந்த பயன் இருக்கு இல்லையா, அது எழுவாய்க்கு செல்லாமல் பிறருக்கு சென்றால் அது பிறவினை. தன்வினையை பாருங்க, தன்வினையில எழுவாயே அந்த செயலை செஞ்சு அந்த பயன் எழுவாய்க்கே கிடைக்கணும் அப்படின்னா அது தன்வினை. ஆனா பிறவினையில எப்படி, அந்த வினையை எழுவாய் செய்தாலுமே கூட ஆனா அந்த பயன் எழுவாய்க்கு கிடைக்காம பிறருக்கு கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா பிறரை வைத்து அந்த செயலை செய்யணும். இப்படி இருந்தனா இது பிறவினை. சரியா? சரி, இன்னும் இது எப்படி பார்த்த உடனே ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் இது பிறவினையா அப்படின்னு பார்த்தா, வி பி என்னும் எழுத்துக்களை விகுதிகளாக பெறும். அதாவது கற்பித்தார், காட்டுவித்தார், இந்த வி பின்னு வருது பாருங்க, கற்பித்தார் பி, காட்டுவித்தார் வி, இந்த மாதிரி வி பி என்பதை வந்து விகுதிகளாக பெற்று வரும். அதே சமயம் செய், வை, பண்ணு என்னும் துணை விகுதிகளையும் பெற்று வரும்.
அவ்வளோதான், இதோட பிறவினை முடிஞ்சிச்சு. தன்வினைக்கும் பிறவினைக்கும் என்ன வித்தியாசம்னு இப்போ பார்த்துட்டோம். அடுத்தது செய்வினைனா என்னன்னு பார்க்கலாம். ஒரு வாக்கியத்தில் செயப்படு பொருள் இருந்தால் அது செய்வினை ஆகும். எந்த ஒரு வாக்கியமாக இருந்தாலும் சரிதான், எழுவாய் இருக்கணும், அதுக்கப்புறம் செயப்படு பொருள் இருக்கணும், அதுக்கப்புறமா தான் அந்த பயனிலை இருக்கணும். இப்படி ஒரு வாக்கியம் இருக்குது அப்படின்னா இது வந்து செய்வினை. ஏதோ ஒரு வாக்கியத்தில் செயப்படு பொருள் இருந்ததுன்னா அது செய்வினை. செயப்படு பொருள் இல்லை அப்படின்னா அது தன்வினை. செயப்படு பொருள் இல்லை அப்படின்னா அது தன்வினை. சரி, அடுத்த பாயிண்ட் பாருங்க. ஒரு வாக்கியம் செய்வினையில இருந்தது அப்படின்னா அதை செயப்பாட்டு வினையாக மாற்ற முடியும். அப்படி ஒரு வாக்கியத்தை செயப்பாட்டு வினையாக மாற்ற முடியவில்லை என்றால் அது 90% செய்வினையாக இருக்க முடியாது. புரியுதுங்களா? இந்த மூணு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அடுத்தது எப்படி இதை பார்த்த உடனே ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், இது செய்வினையா இல்லை செயப்பாட்டு வினையா இல்லை தன்வினையா இல்லை பிறவினையா அப்படின்னு சொல்லி பார்த்தா, இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்து மறைந்தும் வரும், அப்படின்னா வெளிப்படையாகவும் வரும். ஸோ இரண்டாம் வேற்றுமை உருபு இதில் வரும், தொக்கியும் வரலாம் இல்லை தொகாமையும் வந்து இதில் இடத்த நிரப்பும். சரிங்களா? அப்போ செய்வினைன்னா நாலு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒன்று, செய்வினையில் செயப்படு பொருள் இருக்கணும். செய்வினையை செயப்பாட்டு வினையாக மாற்ற முடியணும். செயப்பாட்டு வினையாக மாற்ற முடியலைன்னா இது செய்வினையாக இருக்க முடியாதுன்னு ஒரு உறுதிக்கு வந்துடலாம். நாலாவது, இரண்டாம் வேற்றுமை உறுப்பு மறைஞ்சும் வந்திருக்கலாம், வெளிப்படையாகவும் வந்திருக்கலாம். ஸோ இந்த கண்டிஷன்லாம் அப்ளை ஆச்சுன்னா இது செய்வினை. அப்போ செயப்பாட்டு வினை அப்படின்றது என்ன? ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க. ஒரு வாக்கியத்தில் செயப்படு பொருள் இருந்து அந்த வாக்கியத்தில் ஆள், உன், பெரு, ஆயிற்று, போயிற்று என்னும் துணை விகுதிகளும் பட்டது, பெற்றது போன்ற விகுதிகளும் இருந்தால் அது செயப்பாட்டு வினை ஆகும். ஒன்றுமே இல்லை, முடியும் போது அந்த வாக்கியம் பட்டது, பெற்றது, இதுக்கு குறுக்கால வந்து ஆள் அப்படின்னு சொல்லிட்டு துணை விகுதிகள்லாம் இருந்தது அப்படின்னா அது செயப்பாட்டு வினை. இது வரைக்கும் பார்த்த உங்களுக்கு தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினைனா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இதுக்கான ஒரு ஃபார்முலா இருக்குது, அதையும் பார்த்தரலாம். அதுக்கப்புறமா இதுக்கான ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது, அதையும் பார்த்தரலாம் வாங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், முடிஞ்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முதல்ல கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்களேன், இது ஒரு வாக்கியம் தன்வினையில் இருக்குது அப்படின்னும் போது எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு எழுவாய் இருக்கும், அதுக்கப்புறம் பயனிலை இருக்கும். பிறவினையும் அதேமாரி தான், ஃபஸ்ட்டு எழுவாய் இருக்கும், அடுத்தது பயனிலை இருக்கும். ஆனால் செய்வினைன்னு பார்க்கும்பொழுது எழுவாய் இருக்கும், எழுவாய்க்கும் பயனிலைக்கும் நடுவில் செயப்படு பொருள்னு ஒன்று இருக்கும். எழுவாய்க்கும் பயனிலைக்கும் நடுவில் செயப்படு பொருள்னு ஒன்று இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னா அது செய்வினை. அப்போது செய்வினைக்கும் செயப்பாட்டு வினையும் எப்படி வித்தியாசப்படுத்தலாம் அப்படின்னா, செய்யப்படு பொருள் ஃபர்ஸ்ட்ல வரும். செயப்பாட்டு வினையில செய்யப்படு பொருள் ஃபர்ஸ்ட்ல வரும், அதுக்கப்புறமா எழுவாய் வரும், அதுக்கப்புறமா பயனிலை வரும். இந்த வித்தியாசம் உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ எழுவாய் முதல்ல வருது அப்படின்னா அது செய்வினை. இதுவே வந்து செய்யப்படு பொருள் முதல்ல வருது அப்படின்னா அது செயப்பாட்டு வினை. இவ்வளோதான், வெரி ஈஸி. சரி, இன்னமும் எப்படி கிளாரிட்டி, இன்னமும் வந்து 100% ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அந்த எழுவாய், அதாவது செயப்பாட்டு வினைக்கு சொல்கிறேன், எழுவாய் இருக்கு இல்லையா, அது கூட ஆள் அப்படின்றது சேர்ந்து வரும். பயனிலை கூட வந்து பட்டது பெற்றது என்ற துணை விகுதிகள் சேர்ந்து வரும். இவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் வாங்களா. இதுக்காக மட்டும் தனியாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த அப்படியே இந்த நேராக பாருங்க, கந்தன் படம் வரைந்தான். சரிங்களா? இதில் கந்தன் அப்படின்றது எழுவாய், படம் அப்படின்றது செய்யப்படும் பொருள், வரைந்தான் அப்படின்றது பயனிலை. சரிங்களா? இப்போ இது எந்த ஆர்டர்ல இருக்கு? எழுவாய், செய்யப்படும் பொருள், பயனிலை அப்படின்ற ஒரு ஆர்டர்ல இருக்கு. அப்போ இதை வந்து நம்ம என்ன வச்சுக்கலாம்? செய்வினை அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அடுத்து பாருங்க, படம் கந்தனால் வரையப்பட்டது. இது எந்த ஆர்டர்ல இருக்கு? ஃபர்ஸ்ட் படம் என்னும் செய்யப்படும் பொருள் வந்திருக்கு, அடுத்தது கந்தன் என்னும் எழுவாய் வந்திருக்கு, அந்த எழுவாய் கூட ஆள் என்னும் துணை விகுதி சேர்ந்து வந்திருக்கு. வரையப்பட்டது, வரைதல் என்னும் பயனிலை கூட பட்டது எனக்கூடிய துணை விகுதி சேர்ந்து வந்திருக்கு. அப்போ இது செயப்பாட்டு வினை. ஸோ இவ்வளோதாங்க செய்வினையும் செயப்பாட்டு வினையும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், நீங்கள் ஈஸியாக தட்டி தூக்கிடலாம், குழப்பமே வேணாம் உங்களுக்கு. இப்போ ஃபுல்லாக எக்ஸாம்பிள் பார்க்கலாம் வாங்க. கந்தன் வரைந்தான் அப்படின்னும் போது கந்தன் ஏதோ ஒரு விஷயத்த வரைஞ்சிட்டான், இதுக்கு குறுக்கால செயல்படு பொருள் இல்லை. கந்தன் வரைகிறதுனால யாருக்கு தான் அந்த படம் போய் சேரப்போகுது? கந்தனுக்கு தான் வச்சுக்க போகிறான். ஸோ அவருடைய பயனிலையும் யாருக்கு தான் கிடைக்குது? கந்தனுக்கு தான் கிடைக்குது. ஸோ அப்போ இது என்னவா வச்சுக்கலாம்? தன்வினை. சரிங்களா? கந்தன் வரைய வைத்தான் அப்படின்னா யாரோ ஒரு நபரை அந்த வேலையை செய்ய வைக்கிறான். செய் அப்படின்ற ஒரு துணை விகுதியில் வருது. புரியுதா? பண்ணு, செய், வைத்தான் அப்படின்ற துணை விகுதியில வந்து இடம் பெற்றிருக்கிறதுனால இது பிறவினை. அதே சமயம் பிறரை வைத்து செய்வதால இது பிறவினை. ரெண்டாவது கந்தன் வரைவித்தான். இப்போ மேலே சொன்னதுக்கும் கீழே சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த வரைவித்தான், கற்பித்தான், ஓட்டுவித்தான், ஆட்டுவித்தான் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து பழங்கால வார்த்தைகள். அதாவது சங்க இலக்கியங்கள்லையும் இலக்கிய நூல்கள்லையும் பயன்படுத்தப்பட்ட வாக்கியங்கள். அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஸோ அந்த வாக்கியங்களை தனியாக ஒரு வீடியோவில் தொகுத்து கொடுத்துட்றேன், அதையும் தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி வாக்கியம் வந்துட்டாலே, இந்த வித்தான் பித்தான் அந்த மாதிரி வாக்கியங்கள் வந்துட்டாலே அது பிறவினைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? சரி, அடுத்தது பாருங்க. இப்போ செய்வினை எப்படி வரணும்?
செய்வினைக்கு என்ன வேணும்? எழுவாய் இருக்கணும், பயனிலை இருக்கணும், ரெண்டுத்துக்கும் நடுவில் செயல்படு பொருள் இருக்கணும். ஸோ கந்தன் படம் வரைந்தான். ஃபர்ஸ்ட்ல எடுத்ததும் கந்தன் வரைந்தான்னு சொன்னோம், என்ன வரைஞ்சான்னு சொல்லலை, அப்போ அது தன்வினை. ரெண்டாவது கந்தன் வரைய வைத்தான்னு சொல்றோம், எவனோ ஒருத்தன் இன்னொன்று செய்ய வைக்கிறான்னு சொல்லிருக்கான், அப்போ அது பிறவினை. மூணாவது பாருங்க, செய்வினையில கந்தன் படம் வரைந்தான்னு சொல்றோம். கந்தன் என்னத்தை வரைஞ்சான்றதை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அந்த படம்னு சொல்லக்கூடிய செயல்படும் பொருள் என்னன்னு சொல்லி நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். அப்போ இது செய்வினை. சரி, ஏன் இதை செயற்பாட்டு வினைன்னு எடுத்துக்கூடாதா? கூடாது. ஏன்? கந்தன் சொல்லக்கூடிய எழுவாய் தான் முதல்ல வந்திருக்கு, இது செய்வினை. அடுத்தது பாருங்க, படம் கந்தனால் வரையப்பட்டது. இதுல படம்னு சொல்லக்கூடிய செயல்படும் பொருள் முதல்ல வந்துடுச்சு. ஆள் என்னும் துணை விகுதி இருக்குது, பட்டதுன்னு சொல்லக்கூடிய விகுதி இருக்குது, அதனால இது செயப்பாட்டு வினை. சரிங்களா? அடுத்து எடுத்துக்காட்டு பாருங்க. அன்பு கல்லூரிக்கு சென்றான். இந்த வாக்கியத்தில் பாருங்களேன், கல்லூரின்னு சொல்லிட்டு செயப்படும் பொருள் இருக்கு. சரிங்களா? அப்போ நம்ம மேலே என்ன சொல்லியிருக்கோம்? பெரும்பாலும் இது செயப்படும் பொருள் இல்லாமல் வரும் தான் சொல்லியிருக்கிறோம். 100% செயப்படும் பொருளே வராதுன்னெலாம் சொல்ல. சரி, இது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இதில் நான்காம் வேற்றுமை உருபான கூ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு கண்டிஷனில் இது தன்வினையாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, அன்பு கல்லூரிக்கு சென்றான். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொல்லும் பொழுதே பார்த்தீங்க அப்படின்னா தன்வினையில் எழுவாய் செய்யும் செயலின் பயன் எழுவாய்க்கே கிடைக்கும் அப்படின்றது தான். சரிங்களா? இப்போ அன்பு கல்லூரிக்கு போகிறதுனால என்ன ஆக போகுது? அன்பு படிக்க போகிறான், அன்பு அவனுடைய அறிவை வளர்த்துக்க போகிறான், அன்பு அதனால் பயன்பெற போகிறானே தவிர அன்பால் அங்கே வேற யாரும் வந்து பயன்பெற போவதில்லை. சரிங்களா? அதனால் அன்பு கல்லூரிக்கு செல்வதால் அதன் பயன் அன்புக்கு தான் கிடைக்குது. சரிங்களா? அதனால் இது தன்வினை. அடுத்தது பாருங்க, அன்பு கல்லூரிக்கு செல்ல வைத்தான். யாரோ ஒரு நபரை கல்லூரிக்கு செல்ல வச்சிருக்கிறான், அப்ப இது பிறவினை. சரிங்களா? அடுத்து மூணாவது பாருங்களேன், நான் பாடினேன். அவ்வளோதான். இதில் செயல்படும் பொருளுன்ற ஒன்று இல்லவே இல்லை, நான் தான் பாடினேன் அப்படின்னும் போது இது தன்வினை. ரெண்டாவது, நான் பாட வைத்தேன், இது பிறவினை. ஏன்னா இன்னொருத்தரை தான் செய்ய வைக்கிறோம் இல்லையா, இது பிறவினை. அடுத்தது மூணாவது பாருங்க, நான் பாட்டு பாடினேன் அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு பாருங்க, நான் பாடினேன் அப்படின்னா தன்வினை, நான் பாட்டு பாடினேன் அப்படின்னா செய்வினை. ஏன் இதை செய்வினைன்னு சொல்கிறோம் அப்படின்னா, பாட்டு அப்படின்ற செயல்படும் பொருள் இதில் வெளிப்படையாக வந்திருக்கு. நான்காம் வேற்றுமை உருபு இதில் ஒன்றும் சேர்ந்து வரல. கூ, அதாவது நான்காம் வேற்றுமை உருபான கூ வந்து இந்த வாக்கியத்தில் வெளிப்படையாக வரல. சரிங்களா? அதனால் இது செய்வினை. சரிங்களா? அடுத்தது, பாட்டு என்னால் பாடப்பட்டது. இதில் பாட்டுன்றது தான் செயல்படு பொருள். அந்த செயல்படு பொருளை முதன்மையாக வைத்து தான் அந்த வாக்கியமே ஆரம்பிக்குது. அதனால இது செயற்பாட்டு வினை. அதே சமயம் ஆள் பட்டது என்னும் துணை விகுதிகளும் விகுதிகளும் இதில் சேர்ந்து வந்திருக்கிறதுனால இது செயற்பாட்டு வினை.
அடுத்தது முருகன் திருந்தினான். முருகன் அவனே திருந்திட்டான். புரியுதா? முருகன் திருந்தினான், அவனே திருந்திட்டான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ அது தன்வினை. முருகன் திருத்தினான், யார? இன்னும் ஒருத்தனை தான் திருத்துறான். அப்போ முருகன் ஒருத்தனை திருத்துறதுனால அந்த செயலுடைய பயன் யாருக்கு போகுது? எவன் ஒருத்தன் திருந்துறானோ அவனுக்கு தான் போக போகுது. சரிங்களா? அப்போ முருகன் என்ற எழுவாய் செய்யக்கூடிய அந்த செயலால பயன் வந்து எழுவாய்க்கு வரவில்லை. அந்த பயன் யார் திருந்துறாரோ அவருக்கு தான் போகுது. அதனால இது பிறவினை. அடுத்தது முருகன் அறிவுரை கேட்டு திருந்தினான். இப்போ அந்த ஃபர்ஸ்ட்டுக்கும் இந்த தேர்டுக்கும் பாருங்களேன். முருகன் திருந்தினான், அது தன்வினை. முருகன் எப்படி திருந்தினா? முருகன் அறிவுரை கேட்டு திருந்தினான், முடிஞ்சு போச்சு. அப்போ அறிவுரைன்னு சொல்லக்கூடிய அந்த செயற்பாடு பொருள் உள்ள இருக்கிறதுனால இது செய்வினை. அடுத்தது அறிவுரையால் முருகன் திருத்தப்பட்டான் அப்படின்னு இருக்குது. இப்போ இதை வந்து இந்த வாக்கியத்தை பாருங்களேன். இப்போ அறிவுரை இது கூட ஆள் என்னும் துணை விகுதி சேர்ந்து வந்திருக்குது. நாம் பட்டது பெற்றது அப்படின்னு முடியும்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இதில் பட்டான் அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கு. அப்போ இது செயற்பாட்டு வினையா இல்லையா? அப்போது முருகன் அறிவுரை கேட்டு திருந்தினான்னு இருக்குது. இது செய்வினையா இல்லையா? இதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம கமெண்ட்ல டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ உங்கள் எல்லாருக்கும் பெரும்பாலும் ஒரு சந்தேகம் ஒன்று வரும். இந்த இரண்டாம் வேற்றுமை உருபான ஐயே வெளிப்படையாக கொடுத்தே டிஎன்பிஎஸ்சி நிறைய இடத்துல வந்து கேள்வி கேட்டு குழப்பி விட்டு போயிருக்காங்க நிறைய பேரை. ஏன்னா இது வந்து செய்வினைக்கும் இந்த தன்வினைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்கும். அதனால டிஎன்பிஎஸ்சியே இந்த பல சமயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் ஆப்ஷனில் வைக்கிறதே கிடையாது. ஏன்னா எது சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்குதா என்னன்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக அந்த செய்வினை தன்வினை இதில் ஏதாவது ஒன்றை மட்டும்தான் ஆப்ஷனில் வச்சு கொஷின் கேட்பாங்க. அதனால் இது ரெண்டையும் போட்டு நீங்கள் அதிகமாக குழப்பிக்காதீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். மன்னர் நாட்டை ஆண்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இன்னொன்று, காவலாளிகள் நாட்டை பாதுகாத்தனர். இது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டு. புரியுதுங்களா? மன்னர் நாட்டை ஆண்டார் அப்படின்றது தன்வினைன்னு சொல்கிறாங்க. காவலாளிகள் நாட்டை பாதுகாத்தனர் அப்படின்றத வந்து செய்வினைன்னு சொல்கிறாங்க. இதில் நாட்டை ஐ வெளிப்படையாக வந்திருக்குது. அப்போ இதை ஐ வெளிப்படையாக வருது அப்படின்னாலே அதை செய்வினைன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் மன்னர் நாட்டை ஆண்டார் அப்படின்றத எப்படி தன்வினையாக எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரார் வந்து ஒரு டவுட்டில் இருக்கிறாங்க. சரி, அதை வந்து டிஎன்பிஎஸ்சி ஆன்சரில் தன்வினைன்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் அதே சமயம் காவலர்கள் நாட்டை பாதுகாத்தனர், இது எப்படி செய்வினையாக எடுத்துக்க முடியும் அப்படின்றது இன்னொரு சாரார் ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் ஒரு விஷயத்தை, நீங்கள் வேறு எதுவுமே குழப்பிக்க வேண்டாம். எழுவாய் செய்யக்கூடிய செயலால் பயன் எழுவாய்க்கே சென்றால் அது தன்வினை.
அந்த பயன் எழுவாய்க்கு செல்லவில்லை என்றால் அது செய்வினையாகவோ அல்லது பிறவினையாகவோ தான் இருக்கும். அது கண்டிப்பாக தன்வினையாக இருக்காது. சரி, இதில் ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் பாருங்க. மன்னர் நாட்டை ஆண்டார். இப்போது நான் வந்து ஒரு மன்னனாக இருக்கிறேன்னு வச்சுங்களேன், நான் நாட்டை வந்து ஆட்சி செய்கிறேன். இதனால் நாட்டு மக்களுக்கு நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம். 100% நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியுமா? முடியாது. ஒரு மன்னர் வந்து 100% வந்து நல்லது மட்டும்தான் செய்வார்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் நான் கெட்டது செஞ்சாலும் நான் ஹாப்பியாக தான் இருப்பேன், நான் நல்லதே செஞ்சாலும் நான் ஹாப்பியாக தான் இருப்பேன். ஸோ அப்போது அதோடைய பயன், அந்த செயலால் ஏற்படக்கூடிய விளைவு எதுவாக இருந்தாலும் நான் எப்படி தான் இருக்கேன்? சந்தோஷமாக தான் இருக்கிறேன். அப்போது நான் மன்னனாக இருக்கிறதுனால பயன் யாருக்கு தான்? மக்களுக்கு இருக்குதோ இல்லையோ எனக்கு இருக்குது. ஐ மீன் மன்னராக இருக்கிறவங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் அது தன்வினை. இப்போ அந்த காவலாளிகள் மேட்டருக்கு வருவோம். காவலர்கள் நாட்டை பாதுகாத்தனர்னு வருது. காவலர்கள் வந்து நாட்டை பாதுகாக்கிறாங்க அப்படின்னா நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து அந்த பயன் போகும். ஏன்னா காவல் வந்து சரியாக செய்யலை அப்படின்னா பிற நாட்டை சேர்ந்த அரசர்கள் வந்து படையெடுத்து வந்துடுவாங்க. அப்போ இங்கே இருக்கிறவங்க வந்து போரில் வந்து ஈடுபட வேண்டிய சூழ்நிலை ஆகும். இங்கே விளைநிலங்கள்லேருந்து பல உயிர் சேதங்கள் வரையும் ஏற்படும் இல்லையா? ஸோ அப்போது அந்த காவலர்கள் வந்து நாட்டை பாதுகாக்கிறதுனால அந்த பயன் யாருக்கு போகுது? மக்களுக்கு தான் போகுது, காவலாளிகளுக்கு கிடையாது. சரிங்களா? இதுதான் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். நீங்கள் இந்த ஒரு பாயிண்டை ஸ்டெடியாக பிடிச்சிக்கணும். எழுவாய் செய்யக்கூடிய செயலால் பயன் எழுவாய்க்கு சென்றால் அது தன்வினை, எழுவாய்க்கு செல்லாமல் பிறருக்கு சென்றால் அது பிறவினையாகவோ செய்வினையாகவோ இருக்கலாம். அவ்வளோதான். இதில் வேறு எதுவும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த ஃபார்முலாவும் அந்தமாரி மறந்துடாதீங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இந்த ஃபார்முலாவும். இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. இனி டெய்லியும் ஒரு வீடியோ பார்த்தரலாம். இவ்வளோ நாள் டிலே பண்ணதுக்கு சாரி, எனக்கு வேறு வழி தெரியலை. ஏன்னா என் ஃபோன் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, அது ஒன்று மட்டும்தான் ரீசன். கண்டினியூஸாக வீடியோ பார்க்கலாம். Thank you.